அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ கோவில்கள் இருந்தாலுமே மிகவும் தனி சிறப்பு வாய்ந்தவராக கருதப்படுபவர் palani murugan. Tamil கடவுளான இவரை காண கேரளாவில் இருந்தும் உலகின் பல பகுதிகளில் இருந்துமே ஏராளமான பக்தர்கள் பழனிக்கு வந்து செல்றாங்க. முருகப்பெருமானை இங்கு மட்டுமே ஆண்டி கோலத்துல காண முடியும். இங்கு முருகனுக்குள் நவகிரகங்களுள் அடக்கம் என்பதால இங்கு வந்து வழிபட்டால் நவகிரக தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் palani murugan பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்தர்கள் பலரும் வாழும் மலையாகும், குழந்தை வடிவில் முருகன் காட்சி தரும் இடமாகவும் விளங்கும் பழனிமலை கோவில் பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக அருணகிரிநாதர் உள்ளிட்ட பலரும் புகழ்ந்து பாடியிருக்காங்க. வாழ்க்கையை மாற்றி தரும் பழனிமலை ஆண்டவர் கொங்கு நாட்டு வியாபாரிகள் பலருக்குமே முதலாளியாகவும் பங்குதாரரும் இருந்து வருகிறாரு அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானின் அறுபடை கோவில்களில் மூன்றாவது படை வீடாக திகழ்வதுதான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில். இந்த கோவில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்றாங்க. முருகன் கோவில் பற்றி பலரும் தெரியாத சில விஷயங்கள் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டியது நல்லது. இங்குள்ள முருகப்பெருமான ஆண்டி, ராஜ அலங்காரம் என எந்த திருக்கோலத்துல தரிசனம் செய்தால் நல்லது. இருந்தாலுமே ஒவ்வொரு அலங்காரமும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. அப்படி பழனிமலை முருகன் எந்த திருக்கோலத்துல நாம் தரிசனம் செய்தால் எந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறத பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொண்டு தரிசிப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. முருகப்பெருமானின் மூல விக்கிரகத்திற்கு தினமும் நான்கு விதமான பொருட்கள் மட்டும்தான் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுது. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. மார்கழி மாதத்துல மட்டும் பன்னீர் உபயோகிக்கப்படுது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடன் அகற்றப்படுது. அதாவது முடி முதல் அடிவரை இன்ற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் இருக்கு. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு ஆறு முறைக்கு தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுது. ஐந்து முதல் ஏழு நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்புல வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுறாங்க. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுது. முந்தைய காலத்துல சந்தன காப்பை முகத்துல சாத்தி கொண்டிருந்தாங்க. பின்னால இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு. தண்டாயுதபாணி விக்கிரகம் நவபாசானத்தால் செய்யப்பட்டது என்பதால எப்போதுமே மிகுந்த சூடாக இருக்கும். இதனால் இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்படும். அந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்யப்படுவதாக சொல்லப்படுது. தண்டாயுதபாணியின் சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒருவித சுகந்த மனம் பரவி கொண்டே இருக்கும். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சிறிய மரகத லிங்கம் இருக்கு. தீப ஒளி இல்லாமல் இந்த மரகத லிங்கத்தை நம்மால் தரிசனம் செய்ய இயலாது. பழனியில இரண்டு மரகத லிங்கம் இருக்கு. ஒன்று முருகன் சன்னதியிலும் இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக சொல்லப்படுது. தண்டாயுதபாணி சிலையை ராஜ அலங்காரத்துல தரிசிக்க வேண்டுமா, ஆண்டி கோலத்துல தரிசிக்க வேண்டுமா, எது சிறந்தது என்ற சந்தேகம் பல காலமாக பக்தர்களுக்கு இருந்து வருது. பலருமே ஆண்டி கோலத்துல முருகனை தரிசிக்க கூடாது என சொல்வதுண்டு. இது முற்றிலுமே தவறானது. பழனிமலை முருகனை ஆண்டி கோலத்துல தரிசிப்பதற்கு அளவில்லாத பல சிறப்புகள் உண்டு. முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்துல பார்க்கும்போது நமக்குள் மெய்ஞானம் உண்டாகும். முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்துல பல நிலைகளை கடந்தவர்கள், இவர்கள் எல்லாம் இந்த கோலத்தை விரும்பி தரிசிக்கலாம். ஜோதிடப்படி பார்க்கும்போது செவ்வாய் கிரக அதிபதியாக முருகப்பெருமான் விளங்குகிறார். இதில் முருகப்பெருமான் ஞான காரனாக விளங்குபவர். இதனால செவ்வாயுடன் குருவாக கலக்கிறார். வீரம், தைரியம் இதற்கெல்லாம் உரியவர் செவ்வாய். வீரமும் தைரியம் இருந்தால்தான் எல்லாவற்றையுமே உதறி தள்ளிவிட்டு வந்து இங்கு நிற்க முடிந்தது. இதனால நின்ற உடனே இங்கு குரு வந்து விட்டாராம். செவ்வாயாக வீரத்துடன் கிளம்பி குருவாக நிற்கிறார். இதனால செவ்வாய் மற்றும் குருவின் அருள் பெற வேண்டும் என்பவர்கள் பழனிமலை முருகனை வழிபடலாம். வழக்குகள் எல்லாம் நடக்கிறது, தீராத நோய்கள் எல்லாம் இருக்கிறது என்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை வழங்குவதால் நல்லது. மனக்குழப்பம் அடைந்திருப்பவர்கள் அவர்களை ஆண்டி கோலத்துல வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அவர்களுக்கு மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. பேச இயலாதவர்கள், குறைபாடு உள்ளவர்கள், மன எழுச்சி, மன உளைச்சல் உள்ளவர்கள், இவர்கள் எல்லாமே ஆண்டி கோலத்தை பார்த்தால் ஒரு சாத்வீகம், சமத்துவம் அவர்கள் மனதிற்குள் பாயும். பெண்ணிற்கு கல்யாணம் முடிக்கப் போகிறோம், பத்திரிகை அடித்து கும்பிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது வீடு விற்பது, வாங்குவது, கட்டிடம் என அனைத்திற்குமே நாம் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு. நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனமும், நம்மால் முடியாது, மருத்துவரால் முடியாது, யாராலும் முடியாது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டி கோலம் மிகவும் உகந்த ஒரு தரிசன கோலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு முருகப்பெருமானை தரிசிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்கு. பழனிமலை முருகன் கோவில் மூன்றாவது படைவீடாக இருக்கு. இந்த கோவில் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த தலத்தின் மூலவர் நவபாசானத்தால் ஆனவர். போகர் என்ற சித்தர் இந்த தலத்தின் மூலவரை பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. உற்சவர் முத்துக்குமார சுவாமி. இந்த கோவில் தான் தமிழகத்தில் முதல் முதலாக பக்தர்களுடைய வேண்டுதல் நிமித்தம் அளவு குத்துதல், காவடி எடுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நாரதர் கொடுத்த கனியை தனக்கு தராததால் கோபித்து வந்து பழனிமலை முருகன் மீது இங்கு வந்திருக்காரு. சமாதானம் செய்ய அம்பிகை பின்தொடர்ந்திருக்காங்க. சிவனும் அவரை பின்தொடர்ந்திருக்காங்க. முருகன் இந்த தலத்துல நின்றுருக்காங்க. முருகன் இங்கு மகனை சமாதானம் செஞ்சிருக்காங்க. ஆனால் முருகன் விடாப்பிடியாக இங்கே இருக்க விரும்புவதாக சொல்லி தங்கிவிட்டிருக்கார். பிற்காலத்துல இவ்விடத்துல முருகனுக்கு கோவில் எழுப்பப்பட்டது. சுவாமி குழந்தை வடிவமாக நின்றதால குழந்தை வேலாயுதர் என பெயர் பெற்றிருக்காரு. பழத்தின் காரணமாக முருகன் கோவித்து வந்தபோது அவரை கண்ட ஔவையார் பழனி என்று ஆறுதல் வார்த்தைகள் கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முருகன் முதல்ல கோவித்து வந்த நின்ற தலம் என்பதால மலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினங்குடி தலமே மூன்றாவது படைவீடாக இருக்கு. குழந்தை வடிவமாக இருப்பதால இவருடன் வள்ளி தெய்வானை இல்லை. இவர் சிவரின் அம்சம் என்பதால இவரது கருவறை சுற்றுச்சுவரில் தட்சிணாமூர்த்தி, பிரகாரத்துல பைரவர், சண்டிகேஸ்வரர் இருக்காங்க. பழனிக்கு செல்பவர் முதல்ல இங்கு இருக்கக்கூடிய நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பெரு ஆவுடையாரை தரிசித்துவிட்டு பின்பு பெரிய நாயகம், அடுத்து மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி குழந்தை வேலாயுதரையும் வணங்க வேண்டும். அதன் பின்பு மலைக்கோவிலில் தண்டாயுதபாணியை வணங்க வேண்டும் என்பது ஐதீகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தமிழகத்தில் உள்ள மலைக்கோவில்களில் பழனிமலை முருகன் கோவில் ஒன்று. பழனிமலை அருள்மிகு தண்டாயுதபாணி கோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக இருக்கு. இங்கே கோவில் அமைந்திருக்கக்கூடிய மலையின் உயரம் நூற்றி ஐம்பது மீட்டர், மொத்தம் அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு படிக்கட்டுகள். இங்கு ஏறினால் அடைந்து விடலாம். மலையை சுற்றி ரெண்டு புள்ளி நான்கு கிலோமீட்டர் கிரிவல பாதை இருக்கிறதாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இங்கே வந்து முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். கோவிலின் வரலாறு ஞானப்பழத்தில் இருந்து ஆரம்பிக்கிறதாகும். கலகம் பண்ணுவதற்கென்று பிறந்தவர் நாரதர். ஞானப்பழத்தை எடுத்துக்கொண்டு கைலாய மலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் பார்வதியும் காண சென்றிருக்காங்க. பழத்தை கொடுத்து இந்த பழத்தை உண்டால் அதிக ஞானம் பெறலாம் என கூறியிருக்காங்க. மேலும் முழு பழத்தை ஒருவரே உண்ண வேணும் என்ற விதியும் விதிச்சிருக்காங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.